Thadayam News நேயர்களே வணக்கம். பரபரப்பான தேர்தல் திருவிழாவில் இன்றைக்கு கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியினுடைய கள நிலவரத்தை பற்றி நாம் பேசுவோம். கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதி கள்ளக்குறிச்சி, ரிஷிவந்தியம், சங்கராபுரம், ஆத்தூர், ஏற்காடு, கெங்கவல்லி ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதி. இதில் கள்ளக்குறிச்சி, ரிஷிவந்தியம், சங்கராபுரம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தையும், ஆத்தூர், ஏற்காடு, கெங்கவல்லி சேலம் மாவட்டத்தையும் கொண்டது. இந்த கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியில் கடந்த தேர்தலில் உயர்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு பொன்முடி அவர்களுடைய மகன் கௌதம் சிகாமணி அவர்கள் போட்டியிட்டு ஏழு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி பதிமூணு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றுள்ளார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட சதீஷ் தேமுதிக மூணு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு வாக்குகளையும், கோமிகி மணிவண்ணன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஐம்பதாயிரத்தி நூற்றி எழுபத்தொம்போது வாக்குகளையும், சர்புதீன் நாம் தமிழர் கட்சி முப்பதாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தாறு வாக்குகளையும் பெற்றனர். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அமைச்சர் பொன்முடியினுடைய மகன் கௌதம் சிகாமணி பெருவாரியான வாக்கு விச வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். ஆனால் அவரால் தொகுதியை தக்க வைத்துக் கொள்ள முடியவில்லை. இந்நிலையில் இப்போ வர இருக்கிற ஏப்ரல் பத்தொன்பது நடைபெற இருக்கிற நம்முடைய கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளர் திரு குமரகுரு அவர்களும், திமுக சார்பில் திரு மலையரசன் அவர்களும், பாமக சார்பில் தேவதாஸ் அவர்களும், நாம் தமிழர் கட்சி சார்பில் ஜெகதீச பாண்டியன் ஆகிய நால்வரும் களத்தில் இருக்கிறார்கள். இந்த நான்கு பேரும் ஒரே சமுதாயமான உடையார் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. உடையார் சமுதாயம் ஏன் அங்கு போட்டியிடுகிறது என்று சொன்னால், கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியில் ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் பெரும்பான்மையான மக்கள் உடையார் சமுதாயத்தை சார்ந்தவர்கள். இந்த உடையார் சமுதாயத்தினுடைய வாக்குகளை மூன்று வேட்பாளர்கள், மூன்று முக்கியமான வேட்பாளர்கள், அதாவது குமரகுரு, மலையரசன், தேவதாஸ் உடையார். இந்த மூன்று உடையார் வேட்பாளர்களும் அந்த உடையார் வாக்குகளை பகிர்ந்து கொள்வார்கள். இதில் அதிகமாக பங்கிட்டுக் கொள்வது நம்முடைய கள நிலவரங்களின்படி திரு குமரகுரு. அது மட்டுமல்லாமல், சரி, கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெறுவதற்கு எந்த சமுதாயத்தினுடைய வாக்குகள் அதிகம் தேவை என்று எதிர்பார்த்தால், உடையார் சமுதாயத்தை தவிர்த்து இருக்கக்கூடிய பிள்ளையார், பிள்ளைமார், முதலியார், ரெட்டியார், கோனார், செட்டியார் ஆகிய சமுதாய மக்களுடைய வாக்குகளை யார் அதிகம் பெறுகிறார்களோ அவர்கள்தான் கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற வேட்பாளரை வெற்றி பெற செய்யக்கூடிய வாக்குகள் அவரிடமேதான் உள்ளது. அந்த வாக்குகள் இந்த மூன்று வேட்பாளர்களில் யார் பெறுவார்கள் என்று பார்த்தால் மலையரசனுக்கு வாய்ப்பு குறைவு, தேவதாஸ் அவர்களுக்கும் வாய்ப்பு குறைவு. இந்த வாய்ப்பை அதிகமான வெற்றிய வாக்குகளை வெற்றியாக மாற்றக்கூடிய வேட்பாளர் யார் என்று சொன்னால் அதிமுகவை சேர்ந்த குமரகுரு. இதை சொல்வதற்கு காரணம், அவர் மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார், மாவட்ட செயலாளராகவும் தற்போது பணியாற்றி வருகிறார். அந்த தொகுதிகளில் எந்த வீட்டில் நல்லது கெட்ட நிகழ்ச்சிகள் நடந்தாலும் தவறாமல் கலந்து கொள்ளக்கூடியவர் என்று ஒரு நல்ல பெயரை அவர் பெற்றிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் கொரோனா காலகட்டங்களில் நிறைய லட்சக்கணக்கான உதவிகளை சாதி மதம் பார்க்காமல் கட்சி பார்க்காமல் அனைவருக்கும் உதவி செய்தவர் என்று நாம் சொல்லவில்லை. மேற்கண்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் நம்முடைய செய்தியாளர்கள் நடத்திய கள ஆய்வின் அடிப்படையிலே அவர்கள் தெரிவித்த கருத்துக்களை இன்றைக்கு நாங்கள் உங்களிடத்திலே நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம். அந்த அளவிற்கு மக்களிடத்திலே நல்ல பெயர் உள்ளவர், எளிமையானவர் என்று ஒரு செல்ல பெயரும் அவருக்கு உண்டு. அது மட்டுமல்லாமல் அவரை தேடி யார் போனாலும் உதவி செய்ய ஒரு அதிமுக நண்பர் ஒருத்தர் சொன்னார், அவர் ஏங்க அவர் எங்களுக்கு மட்டும் இல்லைங்க, கொரோனா காலகட்டத்தில் திமுகவை சேர்ந்தவர்களுக்கு கூட நிறைய உதவிகள் செய்திருக்கிறார். அவர்கிட்ட ஆஸ்பத்திரிக்கு போகணுங்கன்னு ஒரு தபால் கேட்டோம்னா, இப்போ ஜிப்மருக்கு போகணும், மகாத்மா காந்திக்கு போகணும், ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் போகணும், சென்னைக்கு போகணும்னு ஒரு தபால் கேட்டோம்னா அந்த மருத்துவ சிகிச்சை பெறுவதற்கான பரிந்துரை கடிதத்தையும் கொடுப்பார், அதோடு ஒரு கவரையும் கொடுப்பார். அந்த கவரில் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் பணம் இருக்கும். எந்த கட்சிக்காரனாக இருந்தாலும் கொடுப்பார். அதான் ஒரு குமரகுருட்ட ஒரு பியூட்டி என்னன்னா, எந்த கட்சிக்காரனாக இருந்தாலும் அவர் அந்த பணத்தை கொடுக்கக்கூடியவர். அது மட்டும் இல்லைங்க, பணத்தை கொடுத்து விட்டு சிகிச்சைக்கு சென்ற பிறகு மீண்டும் அவர் அந்த நம்பரை வாங்கி ஃபோன் போட்டு பேசுவார். எப்படி இருக்கியா, தேவலாமா, ஏதாவது உதவி தேவையா, பணம் வேணுமா என்று அனைவரையும் கேட்கக்கூடியவர், நலம் விசாரிக்கக்கூடியவர் குமரகுரு அவர்கள். குமரகுரு இந்த ஆறு சட்டமன்ற தொகுதியிலையும் நல்ல பெயர். இதில் என்ன ஒரு இன்னொரு விஷயம்னா, இப்போ மலையரசன் இருக்கிறாரு, மலையரசன் திமுகவை சேர்ந்தவர். அவர் தற்சமயம் எங்கே இருக்கிறார்னா தியாகதுருவம் பேரூர் திமுகவினுடைய செயலாளர். சரி, அவர் ஊர் என்ன ஊர்னா அதுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சிறுநாகலூர். சிறுநாகலூர் என்று இருக்கக்கூடிய அந்த ஒன்றிய பகுதியிலிருந்து, கிராம பகுதியில இருந்து தியாகதுருவம் பேரூர் கழகத்துக்கு ஒரு கட்சியில் வந்து ஒரு பொறுப்பு போடுறாங்கன்னா, இப்போ தியாகதுருவம் பேரூர் கழகத்தில் இந்த கட்சிக்காக கஷ்டப்பட்டவர்கள் என்ன நினைப்பார்கள்? அதனுடைய அதிருப்தியை அவர் பெற்றிருக்கிறார். தியாகதுருவம் பேரூர் ப கழகத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய அனைத்து பிள்ளைமார், முதலியார், கோனார் இவங்கெல்லாம் வந்து ஒரு அதிருப்தியில் இருக்கிறாங்க. என்னடா நம்ம இத்தனை வருஷமாக இந்த கட்சியில் உழைக்கிறோம், போடுறோம், ஓட்டு போடுறோம், யாரோ வந்து நிற்கிறாங்களே, அது நம்ம இந்த ரோட்டு வழியாக போகிற குமரகுருக்கு ஓட்டு போடுவோமே அப்படின்னு அன்னைக்கு அந்த மக்கள் பேசி கொண்டு இருக்கிற. அதையும் விட தியாகதுருவம் கிழக்கு ஒன்றியத்தில் தியாகதுருவம் கிழக்கு ஒன்றியத்திலே மீனவர்கள் அதிகமாக இருக்கிற பகுதி. அந்த மீனவர்களும் குமரகுருவுக்கு தான் எங்களுடைய ஓட்டு என்று சொல்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் திமுக கூட்டணியிலே இருக்கக்கூடியவர்கள் பல கட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள் மறைமுகமாகவும் ரகசியமாகவும் அதிமுக வேட்பாளர் குமரகுருவுக்கு வேலைகளை, தேர்தல் வேலைகளை செய்திருக்கிறார்கள். மேலும் அந்த ஆத்தூர் பகுதியிலே பார்த்தீங்கன்னா ஆத்தூர் தனி தொகுதி. அந்த ஆத்தூர் தொகுதியில் பார்த்தீங்கன்னா திமுக நிர்வாகியே புலம்புறான், ரொம்ப மோசமாக இருக்குது, எங்களால் எந்த ஆஃபீஸுக்கும் போக முடியல, எந்த வேலையுமே செய்ய முடியல, ஒரு அதிருப்தியில எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அவங்க கூட அவங்களுக்கெல்லாம் குமரகுரு உதவி செஞ்சுருக்கிறாராம். ஆக அவங்களும் சொல்கிறாங்க, நல்லா வேலை செய்யுங்க, நீங்கள் தான் ஜெயிப்பீங்கன்னு. குமரகுருக்கு ஆதரவாகவும் அங்கே அனைத்து சமுதாய மக்களும் அங்கே பேசி கொண்டிருக்கிறார்கள். இப்போ கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரிஷிவந்தியம், சங்கராபுரம் இரண்டு மட்டும்தான் திமுக வசம் இருக்கிறது. ரிஷிவந்தியத்தை பார்த்தீங்கன்னா வசந்தம் கார்த்திகேயன் எம்எல்ஏ, சங்கராபுரம் பார்த்தீங்கன்னா உதயசூரியன் எம்எல்ஏ. இல்லை இன்னொரு விஷயம் என்னன்னா, மற்ற இருக்கிற கூட கள்ளக்குறிச்சி தனி தொகுதி, ஆத்தூர் தனி தொகுதி, ஏற்காடு எஸ்சி சைவல் தொகுதி, கங்கவல்லி எஸ்சி, இந்த நான்கு தொகுதிகளும் அதிமுகவினுடைய வசம் இருக்கிற. ஏற்காடு அதிமுக கோட்டைன்னு கூட சொல்கிறாங்க. இந்த நாலு தொகுதிகளும் அதிமுக வசம் இருப்பது குமரகுருவுக்கு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ஸு, வெற்றிக்கான வாய்ப்பு அவருக்கு மிக பிரகாசமாக இருக்கிறது. இந்த கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியில் பொன் கௌதம் சிகாமணி போட்டியிடலன்னு தெரிஞ்ச உடனே எப்படியாவது தன்னுடைய மகனுக்கு சீட்டு வாங்க வேண்டும் என்று அமைச்சர் ஏவா வேலுனுடைய மகன் கம்பனுக்கு அந்த சீட்டு வாங்க முயற்சி பண்ணார். எங்கே இந்த சீட்டு கிடைச்சா நமக்கு குடைச்சல் ஆயிடுமோன்னு உதயசூரியனோ வசந்தம் கார்த்திகேயனை தடுத்துட்டு மலையரசனை கொண்டாந்து நுப்பாட்டாங்க. இப்போ மலையரசன் என்ன பண்ண போறாருன்னே தெரியல. உடையார் வாக்குகளை எல்லாம் பகிர்ந்து கொள்வார். ஆனால் இந்த மற்ற சமுதாய வாக்குகளை யார் பெறுவாரோ அவருக்குத்தான் வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது என்று சொல்கிறார்கள். தற்சமயம் கள்ளக்குறிச்சி மாவட்ட அதிமுக செயலாளர் அவர் திரு குமரகுரு அவர்கள் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களிடத்திலேயும் திரு எடப்பாடி பழனிசாமி இடத்திலேயும் நம்பிக்கையோடும் விசுவாசமாக இருக்கக்கூடியவர். அவர்களிடத்தில் நிறைய பொறுப்புகளையும் இரண்டு தலைவர்களும் ஒப்படைத்து வெற்றியை பெற்றிருக்கிறார்கள். ஆகவே கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியினுடைய நிலவரம் பார்த்தோம் பார்ப்போமே ஆனால் இன்றைக்கு இந்த மூன்று வேட்பாளர்களை விட, அதாவது மலையரசன், தேவதாஸ், இவர் இந்த தேவதாஸ் என்பவர் சேலம் மாவட்டத்தை சேர்ந்தவர். அந்த பகுதியில் வேணால் அவருக்கு ஒரு கணிசமான அங்கே இருக்கக்கூடிய உடையார் வாக்குகளை பெறுவார். மற்ற பகுதியிலிருந்து ஒரு கணிசமான வாக்குகளையோ, இப்போ கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய வாக்குகளையோ, தியாகதுருகத்தில் இருக்கக்கூடிய வாக்குகளையோ, சங்கராபுரத்தில் இருக்கக்கூடிய வாக்குகளையோ பெறுவதற்கான வாய்ப்பு அவருக்கு மிகவும் குறைவு. அந்த வகையில் கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிடக்கூடிய குமரகுரு, மலையரசன், தேவதாஸ், நாம் தமிழர் கட்சி ஜெகதீச பாண்டியன், இந்த நான்கு வேட்பாளர்களில் அனைத்திந்திய அதிமுக வேட்பாளர் கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளர் திரு குமரகுருவுக்கான வெற்றி வாய்ப்பு மிக பிரகாசமாக இருக்கிறது என்று நாமும் சொல்லுகிறோம். அண்மையில் சிலர் நடத்திய கருத்து கணிப்பிலேயும் இரண்டு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் குமரகுரு வெற்றி பெறுவார் என்ற ஒரு கருத்து கணிப்பையும் வெளியிட்டிருக்கிறார்கள். ஆகவே கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியினுடைய உறுப்பினராக விரைவில் திரு குமரகுரு பதவியேற்பார் என்று கள்ளக்குறிச்சி தொகுதி மக்களோடு நாமும் எதிர்பார்க்கிறோம். அவர் வெற்றி பெற வேண்டும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.